பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் உள்ள தனியார் கல்லூரியில் 108 ஆம்புலன்ஸ் சேவையாளர் சரவணன் மற்றும் தன்னார்வலர்கள் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஜூலை 26 அன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விபத்தில் சிக்குபவர்களுக்கு உடனடி முதலுதவி அளிக்கும் முறைகள் குறித்து செயல் விளக்கங்கள் வழங்கப்பட்டன. விபத்து, இருதய நோய், வலிப்பு, மயக்கம் போன்ற அவசர நிலைகளில் பொதுவாக மக்கள் பின்பற்றும் தவறுகள் குறித்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. குறிப்பாக வலிப்பு ஏற்பட்டால் இரும்பு பொருட்கள் கையில் கொடுக்கக்கூடாது. மயக்கமடைந்த நபர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் நுரையீரல் பாதிப்பு ஏற்படும். ஆட்டோ அல்லது காரில் அழைத்து செல்லும் போது உயிரிழப்பு அதிகமாகிறது என்பதையும் தெரிவித்தனர். சினிமாக்களில் காணப்படும் தவறான முதலுதவி முறைகள் பல உயிரிழப்புகளுக்கு காரணம் எனவும் 108 ஆம்புலன்ஸ் சேவையை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் மருத்துவ உதவியாளர் சரவணன் வலியுறுத்தினார்.
வணக்கம், என் பேர் சரவணன். 108 ஆம்புலன்ஸில் மருத்துவ உதவியாளராக பணிபுரிஞ்சிட்டு வரேன். 108 ஆம்புலன்ஸ் சேவை 2008 காலத்திலிருந்து தமிழகம் முழுவதும் பரவலாக மக்கள் பயன்படுத்திட்டு வராங்க. ஆனால் இன்னும் பெரும்பாலான மக்கள் இதை பற்றி விழிப்புணர்வு இல்லாதனால இப்போ 108 ஆம்புலன்ஸை பயன்படுத்துறது கிடையாது. இரண்டாவது, முதலுதவிகள் பற்றிய விழிப்புணர்வு பல மக்களுக்கு இல்லாதனால விபத்து ஏற்படுறவங்க, நெஞ்சுவலி ஏற்படுறவங்க, ஃபிட்ஸு உட்பட பல்வேறு மருத்துவ அவசர காலங்களில் அவர்கள் வந்து முதலுதவி கிடைக்காதனால உயிரிழப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்துட்டு வருது. அப்போ பொதுமக்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் 108 ஆம்புலன்ஸ் பற்றிய விழிப்புணர்வும் மருத்துவ முதலுதவி பற்றிய விழிப்புணர்வும் வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் 108 ஆம்புலன்ஸ் டீம் வந்து ரோட்டரி கிளப் அழைத்ததின் பேரில் கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்கள் மற்றும் பெருந்திரளான மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் போய் 108 ஆம்புலன்ஸ் பற்றிய விழிப்புணர்வையும் பொதுமக்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடிய வேண்டிய அவசியமான முதலுதவிகள் பற்றியும் விழிப்புணர்வு வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து இதை பொதுமக்கள் பயன்படுத்தி பல உயிர்கள் காப்பதற்கு வழிவகையாக இருக்குங்கிற நாங்கள் நம்புகிறோம். வாய்ப்படுத்த அனைவருக்கும் நன்றி. போகிறோன்னா இப்போ ஒருத்தங்க நெஞ்சுவலி வந்திருக்கும், அவங்கள என்னென்னா நடக்க வச்சு கூப்பிட்டு வருவாங்க ஆட்டோவில் இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ அவங்க உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நெஞ்சுவலி ஏற்பட்டவங்கள ஒரு ஸ்டெப்போடு நடக்க வைக்கக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, வலிப்பு வரவங்களுக்கு இரும்பு கையில் கொடுக்கறது, அப்படி இரும்பு கையில் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது, மயக்கம் போட்டவங்களுக்கு வாயுவிலே தண்ணி கொடுப்பாங்க, அது நுரையீரலில் அடைச்சி அவங்க உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மாதிரி அவங்க சினிமா படங்களை பார்த்து பல முதலீடுகளை தவறான முறையில் பண்ணுறதுனால பல உயிர்கள் இழப்பு ஏற்படுது. அதனால் எந்த வகையில் சரியான முதலீடு அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற விழிப்புணர்வு தான் இந்த முறையை எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி விபத்து ஏற்பட்டவங்களை வேகமாக போய் நம்ம தூக்குவோம். அப்போ அவங்களுக்கு ஸ்பைனல் எலும்பு அடிபட்டிருக்கும், இல்லை ஸ்பைனல் கார்டு அடிபட்டிருக்கும். அப்போ அவங்களுக்கு சின்ன விரிசல் ஏற்பட்டிருக்கிறது, நம்ம அவசரமாக காப்பாற்றணும்னு தூக்குறது அவங்க உயிரிழப்புக்கு ஏற்படும். அப்போ 108 ஆம்புலன்ஸில் மட்டும்தான் அந்த முறையான முதலுதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறனால 108 ஆம்புலன்ஸை பயன்படுத்த சொல்லி நம்ம வலியுறுத்திட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, சின்ன சின்ன ஆட்டோ, காரு, தனியார் ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகிறனால அவங்க உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இன்னும் அதிகமாக இருக்குது. அதனால் சரியான முதலுதவிகளோட பொதுமக்கள் உயிரை காப்பாற்றுங்கிற முக்கியமான விஷயம். ரெண்டாவது, என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிறத விட என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறத தான் நம்ம அவசியமாக தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயங்களை தான் நம்ம இந்த முதலுதவி வகுப்புல தெளிவான முறையில் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்.